அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ ஆஞ்சநேயர் அனுமான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்குமே பிடித்தவர் அவர். அந்த தெய்வத்தை பற்றி நம்ம சொல்லும் பொழுது சனிக்கிழமைகளில் அவரை வணங்கினா சனியோட பார்வையிலேருந்து தப்பிக்கலாம், அதாவது கொடூர பார்வையிலேருந்து தப்பிக்கலாம், நமக்கு சனி பகவான் நல்லது தான் பண்ணுவார்ன்றது ஒரு ஐதீகம் இருக்குது. எல்லாருமே சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை போய் வலம் வருவாங்க. இந்த கதை ஏன் வந்தது, இந்த சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடணும்னு ஏன் சிறப்பாக சொல்கிறாங்கன்றதை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடவும் மறந்துடாதீங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் ராவணன் என்ன பண்ணுவான், அவனோட பையன் பிறக்கும் பொழுது அவன் பையன் நல்லபடியாக பிறக்கணும், எல்லா இந்த நாட்டையே ஆளக்கூடிய இந்த உலகத்தையே ஆளக்கூடிய பாக்கியம் பெறணும்னா எல்லா கிரகங்களும் நேர்கோட்டில் இருக்கணுன்ற யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. அதுபடி எல்லா கிரகங்களையும் கூட்டிகிட்டு வந்து மிரட்டி எல்லாரையும் நேர்கோட்டில் இருக்கும்படி செய்வான். ஏன்னா அவன் ஜெகஜால கில்லாடி, அப்படிதான் நம்ம கதாபாத்திரங்கள் இருக்கு. ஸோ அப்படி செய்யும் பொழுது சனி பகவான் மட்டும் வரமாட்டார். உடனே என்ன பண்ணுவான், அவரை சிறைப்பிடித்து ஒரு குகையில அடைச்சி வைப்பான். நீ இதுக்கு சம்மதிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரையும் நேர்கோட்டில், ஆனால் குகையில் அடைச்சிருப்பான், ஆனால் நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வச்சிருப்பான். ஸோ இது நடந்து முடிஞ்சிருக்கும், அவரோட பையனும் பெருசாக இருப்பான். இதெல்லாம் இருக்கும்போது கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் அங்கே ராமருடைய மனைவியே ராவணன் அபகரிச்சிருப்பான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற சமயத்தில் ராமர் வந்து நம்ம வாலியை வதம் பண்ணி அவன் பேர் என்ன, சுக்ரீவன் கிட்ட கொடுத்து சுக்ரீவன் கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சு எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னு கேட்ட பிறகு ஆஞ்சநேயர் அவருக்கு உதவியாக, ராமருடைய நாமத்தை சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேயர் உதவியாக இருக்கும் பொழுது சீதை இலங்கையில் இருக்கிறதா கேள்விப்பட்ட உடனே எப்படி அங்கே எந்த நிலையில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எல்லாரும் முயற்சி பண்ணி போவாங்க வானரங்கள்லாம். ஆனால் இதில் அதிபுத்திசாலியும் பராக்கிரமசாலியும் ஆஞ்சநேயர் மட்டும்தான். ஆனால் ஆஞ்சநேயருக்கு ஒரு விஷயம் இருக்குது, அவரோட பலம் அவருக்கே தெரியாது. யாராவது அவரோட பலத்தை அவருக்கு சொன்னாதான் அவருக்கே அந்த பலம் தெரியுமா. ஸோ உடனே ஜாம்பவான் அவரோட பலத்தை எடுத்து சொல்வார். உடனே அவர் அங்கேருந்து புறப்பட்டு போய் இலங்கையில் சீதை அன்னையை பார்த்துருவார். இப்படி பார்த்துருக்கிற பட்சத்தில் சீதை அன்னைக்கு சொல்லும் பொழுது சீதை அன்னைக்கு சில அடையாளங்கள்லாம் சொல்வார். அவங்களும் ஆஞ்சநேயர் தான் அப்படின்னு நம்பி தன்னோட கணையாழியும் கொடுப்பாங்க. இப்படி இருக்கும்பொழுது இவரை சில பேர் பார்த்துட்ட உடனே அந்த அரக்கர்கள்லாம் இவரை தாக்க வருவாங்க. இவர் எதுக்குமே சட்டை பண்ண மாட்டார், எல்லாருக்கும் அடித்து துவம்சம் பண்ணுவார். அப்போது இந்திரஜித் வருவான், தன்னுடைய ஆயுதத்தால் அவரை கண்ட்ரோல் பண்ணுவான். இவரும் அந்த நாகாஸ்திரத்துக்கு அடிபணிஞ்சா மாதிரி அந்த கட்டுக்குள்ளே வந்துடுவார். ஏன்னா ராவணனை பார்க்க போயே ஆகணுன்றதுக்காக ராவணனையும் பார்ப்பார். ராவணனுக்கு இணையாக தன்னோட வாளை சுருட்டி ஹைட்டாக வச்சிருப்பார். இந்த கதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சமயத்தில் இவரை கொல்ல போகும்போது விபீஷணன் தடுத்து ஐயோ தூதனை கொல்லக்கூடாதுன்னுவார். தூதனை கொல்லக்கூடாதுன்றதுக்காக வாலில் தீ வச்சிருவாங்க. அந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணுவார், இந்த இலங்கையை இந்த நெருப்பால் எரிச்சிடணும்னு சொல்லி நெருப்பால் எரிப்பார். அந்த சமயத்தில் சீதை அன்னை அக்னி பகவான் கிட்ட வேண்டுவார், ஆஞ்சநேயரோட வாலில் போட்ட தீ அவரை காயப்படுத்தக்கூடாதுன்னு. அதே போல் அக்னி பகவானும் செய்வாங்க. இப்போ இது கதை. இதுக்கு ஏன் இவ்வளோ தூரம் வந்தன்றதுக்கு இப்போ தான் எக்ஸ்பிளனேஷனே வருது. ஸோ இவர் வந்த பிறகு, எல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு அங்கே ஒரு அழுகுரல் கேட்குமா, பயங்கரமாக பலமாக. அப்போது இவர் யாரோட அழுகுரல்னு கேட்டுகிட்டே இருக்கும்போது அங்கே வாயு பகவான் வருவார். வாயு தான் ஆஞ்சநேயருடைய இவர் தந்தைன்னே சொல்லலாம். ஏன்னா வாயு மைந்தன் அவர். ஸோ இந்த வாயு பகவான் வந்து அங்கே சனீஸ்வர பகவானை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கான் ராவணன், அவனை மீட்டு கொண்டு வா அப்படின்னும் பொழுது உடனே ஆஞ்சநேயர் போவார், குகையை உடைச்சி சனி பகவானை வெளியேற்றிடுவார். வெளியேற்றின உடனே சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீ என்னுடைய நண்பன், என்னை காப்பாற்றிருக்க, அதுக்காக நான் உனக்கு ஒரு நல்லது செய்யணும், என்ன வேணும்னு கேளுன்னும் பொழுது ஆஞ்சநேயர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னுடைய பக்தர்கள் என்னை வழிபடுபவர்களை நீ துன்புறுத்தக்கூடாது. இப்போ ஒரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா, என்னை வழிபடக்கூடியவர்களை நீ துன்புறுத்தக்கூடாதுன்னா மற்றவங்களை துன்புறுத்தலாமா? அப்படி இல்லை. இப்போ அவரை வழிபடக்கூடியவர்கள் ஆஞ்சநேயரோட பராக்கிரமத்தை பற்றி கேள்விப்பட்டு அவர் நல்லவர், பிரம்மச்சரிய விரதம் மிக்கவர், அவருக்கு அன்பாக நம்ம மாறணும், அதுக்காக அவரை வழிபடுற பக்தர்கள் அவரை மாதிரியே மாறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, நல்லதை செய்வாங்க, நல்லதையே நினைப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நல்லவனாக மாறினவனை அவனுடைய பழைய இதை வச்சுக்கிட்டு நீ துன்புறுத்தக்கூடாது, அவனுக்கு மன்னிச்சு அவனை காப்பாற்றணும்னு சொல்லி ஆஞ்சநேயரோட வேண்டுகோளாக இருக்கும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். ஸோ இது கதை, இது நடந்திருக்கும் நடக்கலை, இந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம நடந்திருக்கிறதாவே இந்துக்களாகிய நம்மெல்லாம் நம்பி அவரை வழிபட்டுட்டு இருக்கோம், அதுதான் மேன்மை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் அந்த அந்த கேரக்டரில் அவர் ஆசிரியர் அமைச்சார் பார்த்தீங்களா, அது என்ன விஷயம்னா, பக்தின்றது கடலுங்க, நம்மளுடைய பாவ புண்ணியங்கள்ன்றது பெருங்காயம் மாதிரி. இப்போ இந்த பக்தின்ற கடலுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட நன்மைகள் பலதும் நம்ம மனசில் குடியேறும், தீமைகள் அகன்று விடும். நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு இருக்குல்ல, இந்த பெருங்காயம், அது கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி மாறிடும். இப்போ இந்த பக்தியை நாம் உன்னதமாக நம்ம மனசுக்குள்ளே நம்ம போட்டு அசை போட்டு பக்தியில் நம்ம உருகி கரைஞ்சோன்னா நம்மளுடைய பாவங்களும் கரைஞ்சிடும்ன்றது பெரியவர்களுடைய வாக்கு. அதனால் ஆஞ்சநேயரை வழிபடுவோம், நன்மை பலதை நாம் பெறுவோம், சனி பகவானுடைய ஆசையையும் பெறுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.